ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே ரெண்டாடி கிராமத்தில் சீனு என்ற போக்கிலியை ஓட ஓட விரட்டிச் சென்று கொலை செய்த வழக்கில் 8 பேரை தனிப்படை காவலர்கள் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பழிக்கு பழி தீர்க்கும் வகையில் கொலை நடைபெற்றிருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையை அடுத்த வெள்ளைய கவுண்டனூர் கிராமத்தில் எருதுவிடும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. 200க்கும் மேற்பட்ட காளைகள் சீறி பாய்ந்தோடியதை சுற்று வட்டார பகுதி மக்கள் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள புஞ்சை புளியம்பட்டி பகுதியில் குடுகுடுப்பைக்காரன் போல் வேடமிட்டு வீட்டில் தனியாக இருந்த ருக்மணி என்ற மூதாட்டியிடம் பரிகாரம் செய்வதாக கூறி 5 பவுன் நகைகளை மர்ம நபர்கள் 2 பேர் கொள்ளையடித்துச் சென்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் பதுங்கியிருந்த 2 கொள்ளையர்களையும் காவல்துறையினர் சுற்றி வளைத்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள சொர்க்கம் வனப்பகுதி மற்றும் ஊரடி ஊத்துக்காடு வனப்பகுதியில் நேற்று மாலை ஏற்பட்ட காட்டு தீ இரவு நேரத்திலும் மளமளவென பற்றி எரிந்தது. உயரமான மலைப்பகுதி என்பதால் காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். கோவில்பட்டி அருகே உள்ள செங்கோட்டை கிராமத்தில் கடனுக்கு வெண்சுருட்டு தர மறுத்த பெட்டிக்கடைக்காரர் மாரிச்சாமி என்பவருக்கு அரிவாள் வெட்டு விழுந்தது. மதுபோதையில் தாக்குதல் நடத்திய ஜெய்சங்கர் என்பவரை காவல்துறையினர் காட்டுப்பகுதியில் தேடி பிடித்து கைது செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் ஆக்கிரமிப்பு என கூறி வீடுகள் அகற்றப்பட்ட நிலையில் மாற்று இடம் வழங்குமாறு பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆரணி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் முகாமில் கலந்து கொண்ட அவர்கள் வெற்றிலை பாக்கு தட்டுடன் புகார் மனுவை அளித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே 2 இருசக்கர ஊர்திகள் மோதிக்கொண்ட விபத்தில் 3 பேர் நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். அவர்களில் இருவர் மீது நகர பேருந்து ஏறி இறங்கியதில் இருவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். சங்கராபுரம் அருகே உள்ள கள்ளிப்பட்டு கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவில் குடமுழுக்கு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே உள்ள ரேணுகா மகா காளியம்மன் கோவில் குடமுழுக்கு விழா திரளான பக்தர்களின் பங்கேற்புடன் கோலாகலமாக நடைபெற்றது. கோவில்பட்டி அருகே உள்ள முடுக்கலான்குளம் கிராமத்தில் 300 ஏக்கர் பரப்பிலான விளை நிலங்கள் சென்னையைச் சேர்ந்த சில தனியார் நிறுவனங்கள் போலி ஆவணங்கள் மூலம் அபகரிப்பு செய்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இந்த நிலங்களை விரைந்து மீட்க வலியுறுத்தி கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.